வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் இயற்கையில் மிதமான நுண்ணறிவுடன் கூடிய ஆளுமையை கொண்டிருப்பவர்கள். ரிஷபத்தின் நிலைத்தன்மையும் துலாத்தின் சமநிலையும் ஒன்றிணைந்ததால் இவர்களுக்கு ஒழுக்கம், பொறுமை, அழகு பார்வை மற்றும் சமுதாயத்தில் இணைந்திருக்கும் மனப்பான்மை ஆகியவை நிறைந்திருக்கும். எந்த சூழ்நிலையிலும் சமதளக்கத்தை காப்பாற்றும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் அதிக சிந்தனையுடன் செயல்படுபவர்கள். எந்த ஒரு முடிவையும் விரைவாக எடுக்க மாட்டார்கள்.
ஒவ்வொரு விஷயத்தையும் பரிசீலித்து பயனும் பாதிப்பும் என்ன என்பதை ஆராய்ந்து செயல்படுவார்கள். நேர்மை, நம்பிக்கை, உணர்வுபூர்வ அறிவு ஆகியவை இவர்களது அடையாளமாக விளங்கும். அழகு, இசை, நவீன வாழ்க்கை முறை மற்றும் நாகரிகம் ஆகியவற்றில் நுட்பமான ரசனை இவர்களிடம் காணப்படும். ஒழுங்கு, ஒத்திசைவு, சமாதானம் ஆகியவற்றை வாழ்வியல் அடிப்படையாக கொண்டு செயல்படுவர். பழக்கத்திலும் நடப்பிலும் மென்மை, பண்பு, கலாசார நயம் கொண்ட தன்மை வெளிப்படும். இவர்கள் குடும்பத்தில் ஒருமித்த அமைதியை உருவாக்கி பராமரிக்க தங்களது முழுமையான முயற்சியையும் செலுத்துவார்கள். பாசமும் பரிசும் பொறுப்பும் ஒருங்கிணைந்த ஒரு உறவு இவர்களின் குடும்ப சூழலில் நிலவும். பெற்றோர், சகோதரர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என அனைவரிடமும் ஒழுங்கான அணுகுமுறையுடன் நடந்து கொள்வார்கள். ஒருவர் வலிமையற்ற நிலையில் இருந்தால் அவருக்கு நிதானமான ஆதரவு கொடுத்து சமநிலையான மனநிலையை உருவாக்குவார்கள். தங்கள் குடும்ப வாழ்க்கையை அழகாக்கவும் அமைதியாகவும் மாற்றும் திறமை இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. வீட்டின் ஒழுங்கும் அலங்காரமும் சுத்தமாக வைப்பதிலும் பார்வையிட வருபவர்களை அன்புடன் வரவேற்பதிலும் இவர்களின் தனித்துவம் வெளிப்படும். குழந்தைகளிடம் நேசத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்கிறார்கள். அவர்கள் கல்வி, பண்பாடு, ஒழுக்கம் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் வகையில் வழிகாட்டுவார்கள். பாசத்திலும் ஒழுக்கத்திலும் சமநிலையை வைத்திருப்பது இவர்களின் வலிமை. திருமண வாழ்க்கை முறையில் ருசிகரமோடு நம்பிக்கையும் ஒருங்கிணைந்திருக்கும். தொழில் முறையில் இவர்கள் மிகுந்த அழுத்தத்துடன் செயல்படுபவர்கள் அல்லாத போதும் தெளிவான நோக்கத்துடன் திட்டமிட்டு நிதானமாக வேலை செய்வார்கள். அழகு சார்ந்த தொழில்கள், வணிகத்துறை, சட்டம், பணியியல் தொடர்புகள், அலங்காரத்துறை, இசை மற்றும் கலை, மக்களிடம் தொடர்புடைய துறைகள் என நுட்பமான விஷயங்களை புரிந்து செயல்பட வேண்டிய இடங்களில் இவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் உள்ளன. மேலும் கூட்டுறவுடன் செயல்படுவதிலும் குழு மனப்பான்மையுடனும் திறமையாக பணியாற்றுவதிலும் இவர்களுக்கு அதிக வசதி இருக்கும். அவர்கள் எடுத்த முடிவுகள் பெரும்பாலும் நிதானமாக, நியாயமானதாக இருப்பதால் நிர்வாக நிலைகளிலும் ஆலோசகராகவோ வழிகாட்டியாகவோ சமரசத்தாரராகவோ வலுவாக விளங்குவர். பணியில் உயர்வு பெறுவதற்கும் மரியாதை, நம்பிக்கை பெறுவதற்கும் யதார்த்த முயற்சி மேற்கொள்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் அவர்கள் இருப்பது ஒரு அமைதி மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கும். பெரும்பாலும் பதவியோ பணப்பலனோ அவர்களை தேடித் தேடி வரும் வகையில் இருப்பது சாதாரணம். நிதி விஷயங்களில் இவர்களது அணுகுமுறை மிகுந்த கவனத்துடனும் அனுபவத்துடனும் இருக்கும். இவர்கள் பணம் சம்பாதிப்பதில் மட்டுமல்ல, அதை பாதுகாப்பதிலும் எதிர்காலத்திற்கு தயாராகச் சேமிப்பதிலும் அதிக கவனம் செலுத்துவார்கள். தேவைக்கு அதிகமாக பணத்தை செலவிட மாட்டார்கள். அதே சமயம் அழகு மற்றும் வசதிக்கான செலவுகளை தவிர்ப்பதில்லை. தங்கம், நிலம், வீட்டுமனைகள், கலை சொத்துகள் போன்ற நிலைத்தன்மை வாய்ந்த முதலீடுகளை விரும்புவர். இவர்களுக்கு பணத்தை வெறும் கட்டணம் என்று அல்லாது பாதுகாப்புக்கான கருவியாக பார்ப்பதற்கான பார்வை இருக்கும். பங்குச்சந்தை, நிதி திட்டங்கள், பாதுகாப்பான முதலீடுகள் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகம். கடன்களில் ஈடுபட விரும்ப மாட்டார்கள். குறைந்த செலவில் உயர்ந்த தரம் பெறும் முறையை நாடுவார்கள். நிதி சுதந்திரம் இவர்களுக்கு ஒரு முக்கிய இலக்காக இருக்கும். வீட்டிற்கு தேவையான விஷயங்களில் மட்டுமே செலவழிப்பார்கள். வீண் சலனங்களை தவிர்ப்பது இவர்களின் சாதாரண வாழ்க்கை முறை. ஆரோக்கிய ரீதியாக இவர்களுக்கு உடலில் ஒரு இயற்கையான வலிமை மற்றும் மெல்லிய இயக்கங்கள் இருக்கும். இருப்பினும் குறிப்பாக சோம்பல், சாப்பாட்டு பழக்கங்களில் தவறுகள் மற்றும் மன அழுத்தம் காரணமாக சில சமயங்களில் தொண்டை, கழுத்து, சிறுநீரக பாகம் மற்றும் இடுப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மன அழுத்தத்தை தவிர்ப்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் துலாம் லக்னத்தினருக்கு சமநிலையற்ற சூழ்நிலை உடலையும் பாதிக்கக்கூடும். யோகா, தியானம், பிராணாயாம் ஆகியவற்றை பின்பற்றுவதால் மனநலத்திலும் உடல் நலத்திலும் ஒரு நிலைத்தன்மை ஏற்படும். உடற்பயிற்சி, சீரான உணவு முறை, தூக்க நேரம் போன்றவை மிகவும் கட்டுப்பாட்டுடன் இருப்பது இவர்களுக்கு இயல்பானதுதான். இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, ஆயுர்வேதம் போன்ற மென்மையான மருத்துவ முறைகளில் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். வலி ஏற்படும் முன்பே தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது இவர்களது முக்கிய நடைமுறை. இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நாகரிகத்துடனும் நல்ல பழக்கங்களுடனும் நெறிமுறையுடன் வளர்ந்தவர்களாக இருப்பார்கள். கலை, அறிவு, சமூக உறவுகள் போன்ற துறைகளில் அவர்கள் ஆர்வம் காண்பிப்பார்கள். பெற்றோராக இந்த ராசிலக்னம் வைத்தவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு பாசமிக்க, ஆனால் கட்டுப்பாடுகளோடும் நிரந்தரமான சூழலை உருவாக்குவார்கள். அவர்களது திறமைகளை ஊக்குவித்து எதிர்காலத்திற்கு வழிகாட்டும் விதமாக வளர்ப்பார்கள். குழந்தைகளுடன் உரையாடும் முறை இனிமையாகவும் அறிவார்ந்ததும் இருக்கும். கல்வியில், ஒழுக்கத்தில், கலாசார நயத்தில் சிறந்து விளங்கும் வகையில் அவர்களை வழிநடத்துவார்கள். பெற்றோரின் வழிகாட்டுதலால் அவர்கள் மனதளவில் வலுவடைவார்கள். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்வார்கள். பாசத்திலும் கட்டுப்பாட்டிலும் சமநிலை உள்ளவையாக இந்த பெற்றோர் அமைவார்கள். பயணங்கள் இவர்களுக்கு ஒரு ஆனந்தம் தரும் செயலாக இருக்கும். அதிலும் குறிப்பாக அழகு, அமைதி, கலாச்சாரம், வரலாறு மற்றும் கலை சார்ந்த இடங்களுக்கு செல்ல ஆர்வம் அதிகம். திடீர் பயணங்களை விட திட்டமிட்ட பயணங்களை விரும்புவார்கள். பயணத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் முன்கூட்டியே திட்டமிடுவார்கள். நவீன வசதிகளுடனும் அழகிய சூழ்நிலையுடனும் கூடிய இடங்களை பார்வையிட விரும்புவர். வாழ்நாள் முழுவதும் புதிய அனுபவங்களும் பார்வைகளும் தேடுவதில் ஒரு ஆர்வம் இருக்குமே தவிர மன உற்சாகம் பெற பயணங்களை மேற்கொள்வது இவர்களுக்குச் சிறந்தது. ஆன்மீகத் தரிசனங்கள் மற்றும் கலாசார நிகழ்வுகள் தொடர்பான பயணங்களிலும் ஈடுபடுவர். பயண அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவார்கள். மொத்தத்தில் ரிஷபராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் அழகு, சமநிலை, நீதி, நம்பிக்கை, உறுதி மற்றும் குடும்ப பாசம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குபவர்கள். தங்கள் வாழ்க்கையை அழகாகவும் ஒழுங்காகவும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் ஒவ்வொரு செயலிலும் பிரதிபலிக்கும்.
மக்களுக்கு நல்லது செய்யும் எண்ணமும் நலனுக்காக செயல்படும் மனப்பான்மையும் இவர்களின் அடையாளமாக அமையும். சவால்களை சமநிலையுடன் துல்லியமான முறையில் அணுகுவார்கள். வாழ்நாள் முழுவதும் மேம்பாட்டையும் அமைதியையும் நாடும் தன்மை இவர்களை வாழ்க்கையில் ஸ்திரமாகவும் வெற்றிகரமாகவும் வைத்திருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.